நபிகள் நாயகம் பிறந்த நாளான மிலாது நாளில் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வாழ்த்துகள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நபிகள் நாயகம் தனிநபர் போற்றுதல், பிறந்த நாள் கொண்டாடுதல் போன்றவற்றில் உடன்பாடு இல்லாத பெருந்தகை என்பதை உலகம் அறியும் என்றும், எனினும் அவரது உயரிய நற்பண்புகளை நினைவு கூர்ந்து அவற்றை பின்பற்ற உறுதியேற்கும் நாளான மிலாது நாளை இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மனித குலம் அமைதியான வாழ்வை பெறுவதற்கு அன்பும் கருணையும் அடிப்படையான தேவைகள் என்பதை போதித்தவர் நபிகள் நாயகம் என்றும், மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் வெறுப்பை விதைப்பதும் பகையை வளர்ப்பதும் கூடாது என்பதே அவரது போதனை என்றும், இதனை உள்வாங்கிக் கொண்டு சமூக நல்லிணக்கத்தை வளர்த்து சமூக அமைதியை நிலைநாட்ட மிலாது நாளில் உறுதியேற்போம் என்றும், அனைவருக்கும் எமது மிலாது வாழ்த்துக்கள் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார்.